அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று 29/3/2019 காலை 10 மணி நமதூரில் ட்ரெயின் விடப்படுவதற்காக இன்று காலை 10 மணிக்கு பட்டுக்கோட்டையிலிருந்து திருவாரூர் செல்வதற்காக ஹை ஸ்பீடு வெள்ளோட்டத்திற்கு தயாராகி கொண்டிருக்கும் நேரத்தில் அதை காண்பதற்காக நமதூர் ரயில்வே ஸ்டேஷனில் கூடியிருக்கும் மக்கள் வெள்ளத்தை பாருங்கள். இன்று என்னவோ பெருநாள் போன்று மக்கள் இங்கு வந்து கூடியிருக்கின்றார்கள். எல்லாம் இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் இங்கு ட்ரெயின் பாஸ் ஆகும். அதையும் நான் இத்துடன் இணைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். காத்திருந்து பாருங்கள். இருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருக்கீங்க?
நீங்க நில்லுங்க.
ஏய்! அதிராம்பட்டினம் சோதனை ஓட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது.
தூசிலே தெரியலப்பா.
தூசியை கிளப்பி விட்டு போயிடுச்சு. சோதனை ஓட்டம் முடிவுற்றது.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிடுங்க.